மனிதர்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, மூன்றாம் பாலினத்தவர் யாராக இருந்தாலும் சரி, ரெண்டே வகை தான். அந்த வகையை சொல்கிறேன் தெரிஞ்சுங்க. நல்லார் ஒருவருக்கு செய்த உபகாரம் கல்மேல் எழுத்து போல் காணுமே அல்லாத ஈரமில்லா நெஞ்சத்திற்கு ஈந்த உபகாரம் நீர்மேல் எழுத்திற்கு நேர். நல்லவங்க ஒருத்தவங்களுக்கு நம்ம ஒரு உதவி செஞ்சோமா, அந்த உதவி எந்த மாதிரி அவங்க வச்சுக்கான்னு கேட்டால் கல் மேல் எழுத்து போல் காணுமே, பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டது மாதிரி. நாம் ஒருத்தவங்களுக்கு ஒரு உதவி செஞ்சுட்டா போதும், அந்த உதவியை பெற்று பயனடைஞ்சவங்க என்னைக்கா இருந்தாலும் அதை மறக்கவே மாட்டாங்க. ஒருத்தவன் இறந்து கூட போயிடுவான், ஆனால் நம்ம செஞ்ச உதவியை ஒருபோதும் மறக்கவே மாட்டான். அந்த உதவியை செய்யறதுக்கு சரியான காலம் பார்த்துட்டே இருப்பான். அடடா, இவங்க நம்மளுக்கு இந்த உதவியை செஞ்சுட்டாங்க, எப்போவா இருந்தாலும் எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் சரி, இவங்க செஞ்ச உதவியை கூட பல மடங்கு நம்ம திரும்ப செஞ்சிடணும் அப்படின்னு காத்திருப்பாங்க. இவங்க ரொம்பவே நல்லவங்க. இவங்க எந்த மாதிரின்னு கேட்டால், இரவெல்லாம் சூரியன் பூமிக்கு ஒளி கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு விதையை மண்ணுக்குள்ளே போட்டு வச்சா போதும், அந்த விதை வளர்ந்து எப்போ செடியாகி மரமாகி காய் கனி பழங்களை எப்படி கொடுக்கணும்னு காத்துட்டு இருக்குமே, அந்த மாதிரி நல்லவங்க காத்துட்டு இருப்பாங்க. இன்னொரு வகை யாருன்னு கேட்டால், அவங்க இறந்து போனாலும் போவாங்களே தவிர நீங்கள் செஞ்ச உதவியை கண்டிப்பாக திரும்ப செய்ய மாட்டாங்க. உதவியை திரும்ப செய்யணுமா இல்லை இறந்து போகணுமா? திரும்ப உதவியை செய்யறத கூட இறந்து போகிறது எவ்வளோ நல்லது அப்படின்ட்டு அவங்க இறந்து கூட போவாங்களே தவிர செஞ்ச உதவியை அவங்க திரும்ப செய்யவே மாட்டாங்க. இந்த மாதிரியும் சில நபர்கள் இருப்பாங்க. அதை தான் ரொம்ப அழகாக சொல்கிறாங்க, நீர் மேல் எழுத்திற்கு நேர். இவங்களுக்கு நாம் செஞ்ச உதவி எந்த மாதிரியா, தண்ணீரில் எழுதி வச்ச அந்த எழுத்துக்கள் மாதிரியா. தண்ணீரில் எழுத்துக்களை எழுதி வச்சா என்னது, எழுதும் போதே அது மறைஞ்சு போயிடும். அதை நம்ம திரும்ப படிக்கவும் முடியாது, அதை நம்ம மனசில் வச்சிருக்க முடியாது, நாமளே அதை மறந்து போயிடும். அதுக்குன்னு எல்லா மனிதர்களும் இதே மாதிரி தான். நம்ம ஒரு உதவியை செஞ்சால் உடனே அவங்க மறந்து போயிடுவாங்க. அதனால் நம்ம யாருக்குமே உதவி செய்யக்கூடாது. அந்த மாதிரியான மனநிலை நமக்கு வரவே கூடாது. பல பேர் ரொம்ப ரொம்ப நல்லவங்க இருப்பாங்க. நாம் ஒரு சின்ன உதவி செஞ்சுட்டா போதும், அவன் காலம் முழுவதும் காத்துட்டு இருப்பான். நமக்கு ஒரு சின்ன உதவி செஞ்சாலும் சரி, இதை விட பெருசாக நம்ம செய்யணும்னு இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களை நம்ம தேடி தேடி உதவி செய்யணும். ஒன்றை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுங்க, உதவியை பொறுத்த வரையிலும் ஒன்று தான். நாம் ஒருத்தவங்களுக்கு உதவி செய்கிறோம், அதன் மூலம் அவங்க நல்லா இருக்காங்கிறது மட்டும்தான் அங்கே கருத்தே தவிர அந்த உதவியை அவங்க திரும்ப செய்வாங்க, நாம் செஞ்சதை திரும்ப செய்வாங்க, நம்ம காத்திருக்கவே கூடாது. நாம் செஞ்ச உதவியை ஒருத்தவங்க திரும்ப செய்கிறாங்கன்னு சொன்னால் கூட வேணாம், நான் உதவி செஞ்சுட்டேன் நீங்கள் நல்லா இருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நல்ல மனம் இருக்குது பார்த்தியா. இந்த மாதிரியான நபர்கள் தான் உயர்ந்தவர்களுக்கு எல்லாம் உயர்ந்தவர்கள். இந்த மாதிரியான பெரிய மனுஷ தன்மையோட நாம இருப்போம். இதை கூட அரசியலாக மாற்றி சொல்லலாம். நல்ல அரசியல் தலைவர்களுக்கு நாம போடக்கூடிய ஓட்டு அந்த கல்மேல் எழுத்து போல் காணுமே. அவங்க சொன்ன வாக்குறுதிகளையும் நிறைவேற்றுவாங்க, சொல்லாத வாக்குறுதிகளையும் மேற்கொண்டு செஞ்சு நாட்டுக்கு நல்லது செய்வாங்க. ஆனால் தீமையான கெட்ட அரசியல்வாதிகள் இருக்காங்க பார்த்தியா, அவங்க சொன்ன வாக்குறுதிகளையும் நிறைவேற்ற மாட்டாங்க. இவங்க தான் நீர்மேல் எழுத்திற்கு நீர். இவங்க சொல்லக்கூடிய அந்த தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் தண்ணீரில் எழுதி வைத்த எழுத்துக்கள் மாதிரி. இவங்க வாக்குறுதிகளையும் மறந்து போயிடுவாங்க, மக்களையும் மறந்து போயிடுவாங்க. கடைசி 5 வருஷம் முடிஞ்ச பிறகு தான் மக்களை தேடி வருவாங்க. எதுக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் நீங்களும் கல் மனம் கொண்ட அரசியல்வாதிகளை உதறி தள்ளிவிட்டு கனி உள்ளம் கொண்ட அரசியல்வாதிகளை தேர்ந்தெடுங்கள். அறிவு மூதாட்டி ஔவையார் எழுதின பாடலை இன்னொரு வாட்டி சொல்றேன் தெரிஞ்சுங்க. நல்லார் ஒருவருக்கு செய்த உபகாரம் கல்மேல் எழுத்து போல் காணுமே அல்லாத ஈரமில்லா நெஞ்சத்திற்கு இந்த உபகாரம் நீர்மேல் எழுத்திற்கு நேர். உங்க கூட பழகக்கூடிய நண்பர்கள், உங்க உறவுகள்லாம் இந்த கல்மேல் எழுதப்பட்ட உறவுகளா இல்லை நீர்மேல் எழுதப்பட்ட உறவுகளான்னு மறக்காம சொல்லிட்டு போங்க. இதே மாதிரி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரையிலும் நான் Pagalavan Tamil.